Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொன்னி சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோ என்ன காமிச்சிருக்காங்கன்னா, எல்லாம் ரூமில் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அதாவது பொன்னி ஃபேமிலி, பிரீத்தி எல்லாருமே வந்து ரூமில் ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, பிரீத்தி ரூம் கதவை யாரோ தட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பக்கத்தில் போய் கதவை தட்டி இன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா இவங்களும் அதுக்கேற்ற மாதிரி வெளியே வந்துட்டு அந்த ரூம் சர்வன்ட் எல்லாத்துக்கிட்டையும் போயிட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து செக் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்ததை ஓப்பன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காமிக்கிறாங்க. உடனே கால் மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்தது இது எல்லாமே வந்து ஒவ்வொரு இதாக செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பிரீத்தி அவங்க மட்டும்தான் வந்து அந்த பக்கத்தில் இருக்கிற கதவை, அதாவது டோரை தட்டுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதனால் பிரீத்தி என்ன நினைக்கிறாங்கன்னா, சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தா நம்ம மாட்டிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க இப்போ ஒரு கேம் பண்ணி பிளான் பண்ணுற மாதிரி வந்து எனக்கு காமிச்சிருக்காங்க. என்னென்னா, பாருங்கள் நான் எவ்வளோ பதட்டமாக வந்து ஓடி வரேன், எவ்வளோ பயத்தோடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பக்கத்து கதவை தட்டினதை வந்து இவங்க நான் பயத்தோடு வந்தேன் அப்படிங்கிறத மட்டும் பதிவு பண்ணுறாங்க. ஆனால் அங்கே பக்கத்தில் இருந்தவர், அதாவது சிசிடிவி செக் பண்ணிகிட்டு இருக்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் பயத்தோடு தான் வந்து தட்டிகிட்டு இருக்கீங்க, ஆனால் வந்து உங்கள் ரூம் கதவை வேறு யாருமே வந்து தட்டின மாதிரி எதுவுமே தெரியல மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிரீத்திக்கிட்ட கேட்டுட்ருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், இவங்க பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கண்டுபிடிப்பாங்களா, இல்லை ஏதாவது இவங்க மாட்டி விடுற மாதிரி ஏதோ பிளான் பண்ணது மாதிரியே நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம டெஸ்ட்டாக போயிட்டு இருக்கோம், மறக்காம பாருங்கள்.